தமிழக அரசு துறைகளில் இடஒதுக்கீடு இல்லாமல் ஆலோசகர்கள் நியமனம் செய்யப்பட்டது நிரூபணம். தமிழக அரசு
Taste Daily. Taste the Daily.
விளக்கமளிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இடஒதுக்கீட்டை பின்பற்றாமல் ஆலோசகர்கள் உள்ளிட்ட சிறப்பு பணிகளில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் ஊதியத்தில் நியமிக்கப்பட்டிருப்பதாக கடந்த வாரம் உங்களுக்கு அளித்த நேர்காணலில் நான் குற்றம் சாட்டியிருந்தேன். எனது குற்றச்சாட்டு உண்மைதான் என்றும் பல்வேறு தமிழக அரசு துறைகளில் ஆலோசகர்கள், சிறப்பு பணி அதிகாரிகள், தனி அதிகாரிகள் என்ற பெயரில் ஏராளமானவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் கூறியுள்ளது. தமிழக செயல் தமிழ் தமிழ் தல தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் கூறியுள்ளது. நிதித்துறை, தொழில்துறை, பள்ளி கல்வித்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் அதிகாரமளித்தல் மகளிருக்கு அதிகாரமளித்தல் துறை போன்றவற்றில் இத்தகைய நியமனங்கள் அதிக அளவில் செய்யப்பட்டுள்ளன. அவ்வாறு நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு லட்சக்கணக்கில் ஊதியம் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு எந்த சிறப்பு தகுதியும் இல்லை. அவர்களை தேர்ந்தெடுக்க எந்த போட்டித் தேர்வும் நடத்தப்படவில்லை. எந்த இடஒதுக்கீட்டு முறையும் கடைபிடிக்கப்படவில்லை. இது இது சட்டவிரோதமாகும். சமூக நீதி ஆட்சி என்று கூறிக்கொள்ளும் திமுக அரசு சமூக நீதியை காலில் போட்டு மிதித்துவிட்டு தங்களுக்கு வேண்டியவர்களை நியமிப்பது மிகப்பெரிய சமூக அநீதியாகும்.
இது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம். மூணாவது, டீன் இல்லாமல் தடுமாறும் டீன் டிஇஏஎன் டீன் தடுமாறும் பதிமூணு மருத்துவக் கல்லூரிகள் உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு உள்ளான தமிழக அரசு மக்களிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி, செங்கல்பட்டு, வேலூர், மதுரை, திருச்சி, சேலம், தேனி உள்ளிட்ட பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகளின் முதன்மையர் அதாவது டீன் பணியிடங்கள் அதிகபட்சம் நாலு மாதங்களாக காலியாக உள்ளன. மருத்துவ மாணவர் சேர்க்கை தொடங்கிவிட்ட நிலையில் பதிமூணு மருத்துவக் கல்லூரிகளுக்கும் முதன்மையர்களை நியமிக்க வேண்டும் என்று கடந்த பதினாறாம் தேதியே தமிழக அரசை Pattali Makkal Katchi வலியுறுத்தியது. ஆனால் அதன் பிறகு இரு வாரங்களுக்கு மேலாகியும் முதன்மையர்களை, அதாவது டீன், அரசு நியமிக்கவில்லை. இதனிடையே இது தொடர்பான வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் முதன்மையர்களை நியமிக்க முதன்மையர்களை நியமிக்க முடியவில்லை என்றால் மருத்துவக் கல்லூரிகளை ஏன் திறக்கிறீர்கள் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தியதற்காக அரசு வெட்கப்பட வேண்டும். ஒரு மருத்துவக் கல்லூரியின் முதன்மையர் எந்த தேதியில் ஓய்வு பெறப்போகிறார் என்பது அந்த பணியில் அவர் நியமிக்கப்பட்ட நாளிலேயே தெரிந்துவிடும். அவ்வாறு இருக்கும்போது முதன்மையர் பணிகளை குறித்த முதன்மையர் பணிகளை குறித்த காலத்தில் நியமிக்காமல் நிரப்பாமல் வைத்திருப்பது நியாயமல்ல. அதிலும் முதன்மையர் பணியிடங்களுக்கு அந்த ஃபேன் போட்டால் அதுதான் சத்தம் வருதா? ம். நிரப்பாமல் வைத்திருப்பது நியாயமல்ல. அதிலும் முதன்மையர் பணியிடங்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்காக ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தகுதியான மூவரின் பெயர்களை தேர்வு செய்யப்பட்டு மருத்துவத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் இருந்து ஒருவரை தேர்வு செய்யக்கூட முடியாமல் தமிழக அரசுக்கு வேறு என்ன அவசர பணி இருக்கிறது என்று தெரியவில்லை. இனியும் தாமதிக்காமல் தமிழ்நாட்டில் காலியாக உள்ள பதிமூணு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதன்மையர்களை, அதாவது டீன்கள், உடனடியாக நியமிக்க வேண்டும். முதன்மையர்களை நியமிப்பதில் தாமதம் செய்வதற்காகவும் உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு உள்ளானதற்காகவும் மக்களிடம் தமிழக அரசு வருத்தம் தெரிவிக்க வேண்டும். விண்ணை தொழும் விண்ணை தொட்ட அரிசி விலை கட் கட்டுப்ப கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சன்னரக புழுங்கல் அரிசி கிலோ எண்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. சன்னரக பச்சரிசி ரூபாய் எழுபத்தஞ்சாக உயர்ந்திருக்கிறது. மோட்டார் ரக புழுங்கல் அரிசி விலையும் அறுபது ரூபாயை தாண்டிவிட்டது. இந்த வரலாறு காணாத விலை உயர்வால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். விலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழக மக்களின் நலனில் அரசுக்கு அக்கறை இல்லை என்பதையே இது காட்டுகிறது. தமிழ்நாட்டில் அரிசி விலை அதிகரித்ததற்கு முதன்மை காரணம் தமிழகத்தில் அரிசி உற்பத்தி பெருமளவில் குறைந்துவிட்டது தான். தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு தொண்ணூறு தொண்ணூற்றி ஓரு லட்சம் டன் அரிசி தேவைப்படும் நிலையில் எழுபத்தி ரெண்டு லட்சம் டன் அரிசி மட்டும்தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதனால் பொன்னி அரிசிக்கு ஆந்திரா, கர்நாடகத்தை நாம் நம்பியிருக்க வேண்டியுள்ளது. இதை மாற்றி தமிழகத்தில் அரிசி சாகுபடி பரப் பரப்பரப் பரப்பையும் அரிசி சாகுபடி பரப்பையும் உற்பத்தியையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.